எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. குருவே வா ஆழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய rajanilai tv உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். பதினொன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, நவம்பர் மாதம் தட்சிணாயனம், விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. மாலை கௌரி நல்ல நேரம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி சப்தமி திதி. இன்றைய யோகம் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் வரை சுபம், பின்பு சுப்ரயம் நாம யோகம். இன்றைய கரணம் பத்திரை. இன்றைய நட்சத்திரம் பூசம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மூல நட்சத்திரம். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் சந்திரன் குரு, சிம்மத்தில் கேது, துலாத்தில் சுக்கிரன் சூரியன், விருச்சகத்தில் செவ்வாய் புதன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நாள்ல வழக்கமா நம்ம ஒரு விஷயத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வரோம். இந்த பூச நட்சத்திரத்துக்கு அடுத்த நட்சத்திரம், அடுத்த நட்சத்திரம் ஆயில்யம். ஆயில்யம்னா மிகப்பெரிய தத்துவத்தை அடக்கிய நட்சத்திரம் ஆயில்யம். சாதாரணமா நினைச்ச கூடாது. ஆயில்யமும் மூலமும் ஒரே கான்செப்ட் உடைய நட்சத்திரங்கள். புரியுதுங்களா? ஆயில்ய நட்சத்திர பெண் குழந்தை கையால உணவு சமைத்து சாப்பிடும்போது அவ்வளவு பர்ஃபெக்டா இனிமையா இருக்கும், டேஸ்டி நல்லாவே இருக்கும். நான் ஆயில் நட்சத்திரத்துக்கு அவ்வளோ பெரிய பவர் இருக்கு. இப்போ ஆயிலி நட்சத்திரத்தை நம்ம வழிபாடு பண்ணோம். ஆயில் நட்சத்திரம் என்ன? ஆயிலி நட்சத்திரம் என்பது பள்ளி கொண்ட பெருமாள்.
புரியுதுங்களா? பாற்கடலில் பள்ளி கொண்ட பரமனை கை தொழுதால் பூச நட்சத்திரக்காரங்க ஜெயிக்கலாம். ஏன்னா சனீஸ்வரனின் நட்சத்திரம் நட்பு நட்சத்திரத்தின் அடிப்படையில ஆயில நட்சத்திரத்தை ரெண்டாவது நட்சத்திரத்தின் அடிப்படையிலும் ஆயிலத்தை பயன்படுத்தலாம். இப்போ அந்த பள்ளி கொண்ட பெருமாள் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாரு? நிறைய ஊர்ல இருக்கிறாரு. ரொம்ப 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 பிரசித்தமானா இருக்கிறாரு. புரியுதுங்களா? ரொம்ப அற்புதமான ஊர்லாம் இருக்கு. அதுல முதல் இடத்துல இருக்கிறது ஸ்ரீரங்கம், ஆதியில் இருக்கிறது ஆதி திருவரங்கம். புரியுதுங்க? ஆதி திருவரங்கம் வந்து புண்ணியம் இருந்தாதான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஸ்தலம். சைல அதாவது ஆஹ் நவபாஷான சிலை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய சிலையை உலகத்திலே எங்கேயும் பார்க்க முடியாது, அங்கதான் பார்க்க முடியும். பரமன் அவ்வளோ அற்புதமா இருப்பார். அங்க போனா அவர் பள்ளி கொண்டு இருப்பாரு, அவருக்கு மகாலட்சுமி அம்மா சேவை பண்ணிட்டு இருப்பாங்க, தேவர் மூவரும் உடன் இருப்பார்கள். இதுதான் ஒரு பெரிய கான்செப்ட் ஆழ்வார்கள் புடைச்சூழ. அப்படிப்பட்ட ஒரு வழிபாடு மேற்கொள்ளும் போது பூச நட்சத்திரக்காரங்க வெற்றி பெறுவாங்க. இன்னொரு ஸ்தலம் சொல்றேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த லட்சுமி நரசிம்மர் அப்படிங்கிறது நிறைய ஊர்ல பாத்தீங்கன்னா முகம் வந்து நம்ம மனித முகமே இருக்கும். ஆனா ஆவணியாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. ஆரணிக்கு அடுத்த வந் ஆரணி டு வந்தவாசி சாலையில ஆவணியாபுரம்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல அந்த முகமே அன்னையின் ஐயாவின் முகம் இருக்கிறது, அன்னையின் முகமும் அந்த முகத்தோட்டத்திலே இருக்கும். ரொம்ப சிறப்பு. அங்கேயும் ஒரு பெருமாள் இருக்கார், படியளந்த பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி இது போன்ற தலங்களை பூச நட்சத்திரக்காரங்க தேடி தேடி பயணம் செய்து ஒரு தரிசனம் செய்யும் பொழுது வாழ்க்கை சிறப்பாக மாறும். நம்ம வீட்டுல பால் பாக்கியம் பெருகும். பூச நட்சத்திரக்காரங்க வீட்டுல பால் பாக்கியம் நிச்சயம் பெருகும். பயன்படுத்தி பாருங்கள், வெற்றி பெறுங்கள். ராசி பலனுக்கு போவோமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசிக்கான கிரக நிலவரத்தின் அடிப்படையில் இன்று உயர்வை நோக்கி பயணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சகோதர சகோதரி வழியில் நன்மைகளும் உண்டு. புரியுதுங்களா? பிரிந்திருந்த மேஷ ராசி அன்பர்கள் இப்ப வீட்டை விட்டு போயிட்டாரு, வெளியில ஒரு குடும்பம் இருந்தோம், வெளியில இருந்தாங்க அப்படின்னும் போது இப்ப என்னன்னா சில பல நோய் தாக்கி அல்ல சில பல புத்திகள் வந்து சொன்ன அறிவு வந்துன்னு சொல்லலாம், சொல்லக்கூடாது. அப்ப நாங்க அறிவு இல்லாம இருந்தோமான்னு நீங்க கேட்கலாம். அறிவு இல்லாம இல்ல, அறிவு கண் மறைக்கும். புரியுதுங்களா? அந்த மாதிரி நிலையில இருந்தவங்களா வந்து தன்னை திருத்தி கொண்டு தாய் தந்தையருடன் வந்து சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகளை இறைவன் ஏற்படுத்தி தருவார். கண்டிப்பாக இதை இந்த நாளே அதுக்கான முயற்சி செய்யுங்க, ஜெயிச்சிடலாம். அதான் உயர்வு. சிறப்பான நாள், பயன்படுத்திக்கங்க.
ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரங்க ரொம்ப வந்து அன்புக்கு அடிபணிஞ்சவங்க, கோவப்பட்டா கோவப்பட்டுருவாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்றதை விடுவோம். நட்பு விரும்பிகளாகவும் இருப்பீங்க. அந்த நட்பால சில பல துரோகங்களையும் சந்திப்பீங்க. புரியுதுங்களா? வாழ்க்கை சிறப்பாவதற்கு ரெண்டு வழிகள் இருக்குது. தன் வழியை பார்க்கணும், நான் நல்லா இருக்கணும், என் மனைவி நல்லா இருக்கணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு ரிஷப ராசிக்காரங்க நினைச்சாங்கன்னாவே ஜெயிச்சிடலாம். இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட இருக்கிற சட்டை நல்ல சட்டை நினைக்க மாட்டாங்க. புரியுதுங்க? இதுதான் விஷயம். அவங்களோட பெரிய குறைபாடு என்ன, இது யார் தச்ச சட்டை, தாத்தா தச்ச சட்டை. அந்த மாதிரி நம்ம சட் நம்மளோட பொருள் நமக்கு நல்லது அப்படின்னு நினைத்தார்கள்னா அவர் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அந்த ஆசையை விட்டு மற்ற வீட்டை பார்க்கும்போது அவங்களுக்கு இந்த வீட்டுல சந்தோஷமா அவங்களால வாழ முடியாது. இந்த நாளில் நட்பை அளவோடு நிறுத்தி கொண்டு வாழ்க்கையை என்ன செய்யணும்னு யோசிச்சீங்கன்னா நீங்க சிறப்பாகவே ஜெயிச்சு வரக்கூடிய அமைப்புகள் இந்த நாளில் தென்படும். வாழ்த்துக்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான நாள். வெற்றிகள் கிடைக்கும், மகிழ்ச்சிகள், கொண்டாட்டங்கள் உண்டு. ரெண்டாம் இடத்து அதிபதி ரெண்டிலே இருக்கிறார், அதுவும் குருவோடு சேர்ந்து இருக்கிறார். ரொம்ப சிறப்பு. தொழில் ஸ்தானாதிபதியும் ஏழுக்குடிய கிரகமும் அங்க இருக்கிறது. ஒரு அதிசாரத்துல உங்களுக்கு ஒரு ராஜயோகம்னு வச்சுக்கோங்க. விற்க முடியாத நிலங்களை விற்றிருக்கலாம். புரியுங்களா? நிறுத்தி வைத்திருக்க பாதியில் நிறுத்தப்பட்ட வீடுகளை மீண்டும் தொடங்க ஆரம்பிக்கலாம். இது அத்தனையுமே மிதுனத்துக்கு இந்த நாளில் நடக்கின்ற பாக்கியம் உண்டு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சில பயம், மனபயம் வந்து நீங்கும். உச்சச்சந்திரன் இதுதான் பண்ணும், பயத்தை தான் கொடுக்கும். உடனே டக்குன்னு நம்மளை இது பண்ணிடாது, மனக்கலக்கத்தை இன்னும் ஏற்படுத்தி கொடுக்கும். மனதுக்கு வந்து அலைப்பாஞ்சு பொங்குதுன்றாங்களா, அந்த மாதிரி கடகராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டு நாளைக்கு அப்படிதான் இருக்கும். மனபயம் வந்து நீங்கும். பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்காது, தைரியமா இருங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இதனால் சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு. ஆனால் பகையை தேடி செல்லக்கூடிய அமைப்பு இருக்கிறது. இதுதான் ரொம்ப முக்கியம். பகையை நான் தேடுவேனா? ஆமா தேடுவீங்க. வார்த்தையால தேடிடுவீங்க. தேவையற்ற வார்த்தைகளை பேசி நீங்க சொல்லாத விஷயத்தை சொல்லுகின்ற அமைப்புக்குள்ள வந்து நிற்பீங்க. அப்படி இல்லைன்னா இந்த டிஜிட்டலைசேஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஷேர் மார்க்கெட்டிங், இந்த மாதிரி பணத்துல போய் பணம் போட்டோம் வரல அப்படின்னு யார் கையிலயோ கொடுத்து போட்டிருப்பீங்க. அந்த பணம் ஏமாந்து போயிட்டு இருக்கும். இது வரலன்ற மாதிரி பகை போய் சண்டை போட்டுட்டு இருக்க தான் இருக்குது. அதே போல யாரையும் நம்பி எதையும் கொடுத்து ஏமாறாம இருந்தா சிறப்பு. புரியுங்க? ஏன்னா நீங்க ஏமாத்திருப்பீங்க, அதே உங்களுக்கு நடக்குதுன்னு சொல்லலாம், அது அது விஷயம். ஆனா இன்றைய நாள் வந்து உங்களுக்கு அதுக்காக இல்லை, தவறுகளை திருத்திக் கொள்வதற்கான அமைப்பு இருக்கிறது, திருத்திக் கொள்ளுங்கள்.
கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி பொறுத்த மட்டும் இதனால பார்த்தீங்கன்னா சிலது பார்த்தீங்கன்னா அமைதியாக இருக்க வேண்டிய நாள்னு வச்சுக்கலாம். ஏன் சார் அமைதி அப்படின்னா, சூரியன் சுக்கிரன் சேர்க்கைன்றதை விட புதனின் சேர்க்கை செவ்வாயோட இருக்கிறது வந்து ஒரு விதமான பயத்தை உண்டாக்குகின்றது. நாலாம் இடங்கிறது வீடு தானும், வீட்டுக்குள்ளேயும் பிரச்சனை இருக்கிறது. புரியுதுங்களா? எந்த விதமான வார்த்தையிலும் துஷ்பிரயோகங்களை செய்து பயன்படுத்துகின்ற வார்த்தைகளை பயன்படுத்தாமல் நேர்மை தரக்கூடிய சொல்லை பயன்படுத்தி வந்தாலே இதனால உங்களுக்கு ஜெயிக்க முடியும்.
அக்கா, இது ஆன் ஆக மாட்டேங்குது.
அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பான நாள் தான் இந்த நாள். பயன்படுத்தி வெற்றி அடையுங்கள். வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த நாள் வந்து சிறப்பான நாள் தான்.
இங்க
மகிழ்ச்சி உண்டு. தெளிவான மனநிலைக்கு வந்துருவீங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதனால் கொஞ்சம் குழப்பமா இருந்தேன்னா, ஆமா குழப்பமா தான் இருந்தீங்க, இன்னைக்கு என்ன செய்யலாம்னு ஒரு தீர்வுக்கு வந்திருக்கீங்க.
நான் என்ன பண்ணிட்டு சொல்லுங்க. நான் கரெக்டா போட்டதும் வரல. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கரெக்டா பண்ணல, இப்போ கரெக்டா.
கடன் தீரும் அமைப்புகள் இருக்குது. அதான் ரொம்ப முக்கியம். பாத்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரம், ஆஹ் விசாகம் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கடன் உபாதையில இருக்கு.
என்ன ஆன் பண்ண அதுல தப்பா போட்டும்போது கூட பாருங்க, இது ரெட் கலர்ல இல்ல, எனக்கு ப்ளூ கலர் எரிய.
சித்திர நட்சத்திரமும் சேர்த்து தான். துலாம்னாவே எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும் போய் மாட்டிக்கிற ஆளாதான் இருந்திருக்கீங்க. கடன் தீர்வதற்கான ஒரு வாய்ப்பு என்ன செஞ்சா நடக்கும், வழி கிடைக்கும். புரியுதுங்களா? இப்ப நம்ம சொல்றோம், இறைவனை போய் சாமி கும்பிடு அப்படின்னு கும்பிட்டா என் கடன் தீர்ந்துருமா? தீராது சாமி, வழி கிடைக்கும். துலாம் ராசிக்காரங்க இப்படிதான் கேட்பீங்க. எது சொன்னாலும் அதுக்கு அகைன்ஸ்டா ஒரு கேள்வி நீங்களா தயார்படுத்திடுவீங்க. சொல்றதுனையும் காதுல வாங்க மாட்டீங்க. புரியுதுங்களா? ரெண்டு விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும். அந்த விஷயம் நடப்பதற்கான தெளிவான பாதை கிடைக்கின்ற நாள் இன்று பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விருச்சிக ராசி என்பர்களே, இன்னைக்கு எல்லா வகையிலும் ஆதரவு கரங்கள் நீட்டிக்கொண்டிருந்தாலுமே உங்க வார்த்தையில வந்து அவ்வளவு உறுதித்தன்மையோடு இருக்க மாட்டீங்க. தற்பெருமை பேசிக்கிட்டே இருப்பீங்க. நான் தான் எல்லாம் செஞ்சேன்னு சொல்லுவீங்க. அதனாலேயே சில சில தொந்தரவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. வார்த்தைகள் கவனம். இதுதான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா வந்து ஆஹ் வெற்றி பெறக்கூடிய எல்லா அம்சமும் இருந்து நீங்க தோத்துக்கிட்டே இருக்கிறீங்களே, புரியுதுங்களா? எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு விலக மாட்டீங்களே, தான் பிரச்சனையே. தேவையில்லைன்றது விலகினாவே நீங்க நல்லா இருப்பீங்களே. அந்த மனப்பக்குவம் தரக்கூடிய நாள் இன்று பயன்படுத்தி கொள்ளுங்கள். தனுசு ராசி என்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் உறுதியான மனநிலை இருக்கிற ஆள் தான். இருந்தாலும் சொல்றீங்களே, ஒரு மண் எவ்வளவு வலிமையானது என்பதை நீர் விட்டு பார்த்தால் தெரிஞ்சிடும். தண்ணீர் விட்டு பார்த்தீங்கன்னா அந்த மண்ணு நல்ல மண்ணா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அந்த மாதிரி நீங்க உறுதித்தன்மையோடு இருந்தாலுமே இன்று சந்திராஷ்டிரத்தின் பயன் என்னன்னா மனக்கலக்கம் வந்துடும். அதனால அன்றாட பணிகளை செய்து வாருங்கள். எக்ஸ்ட்ரா எந்த புது வேலையும் புது முயற்சியில ஈடுபடாதீங்க. அதே மாதிரி நிறைய போன்ல வந்து பேச தவிருங்க. நேர்ல போய் பேசுறத பண்ணீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஜெயிச்சு வரலாம். வாழ்த்துக்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு அம்சமான நாள், ஒரு யோககரமான நாள் தான். ஜெயிக்கக்கூடிய அத்தனையான முகாந்திரமும் இருக்கு. புரியுதுங்களா? கொஞ்சம் தற்பெருமை பீற்றிக் கொள்ளாமல் உங்கள் வேலையை சரிவர செய்தால் வெற்றி கண்டிப்பாக நிச்சயம் கிடைக்கும். உங்களிடமிருந்து போன புகழ், பொருள், சொத்து, சுகம், பந்தங்கள்லாம் திரும்பி வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பயன்படுத்தி கொள்ளுங்கள். கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ரொம்ப சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு, எல்லாமே பர்ஃபெக்ஷனா இருக்கு. நீங்க வந்து ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், நீங்க செய்யறது வெளில யாருக்கும் தெரியல நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதான் தப்பு. எல்லாமும் எல்லாருக்கும் தெரியும். புரியுதுங்களா? தூக்கம் இல்லாம இருந்தா வெளில வரும்போது தெரிஞ்சிடாது, என்ன தூங்கலையா கேட்பாங்களா, அந்த மாதிரிதான் உங்க கதை. ரொம்ப நிதானமா உங்க உங்க வேலையில கவனமா இருந்தீங்கன்னா போதும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாளாக இருந்தாலுமே டக்குன்னு என்ன பண்ணுவாங்க, போ டெய்லியும் இந்த வேலை செய்யணுமா, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்குவோம். இன்னும் மீனராசியில் இருக்கிறவங்க கதை இதே கதை தான். நாலு நாள் வேலைக்கு போயிட்டாலும் தொடர்ந்து ஒண்ணு ஒண்ணு மாதிரி போயிட்டாங்கன்னா அடுத்த நாள் லைட்டா உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்குன்னு அவங்களே சொல்லிடுவாங்க. வேற யாரும் சொல்றது இல்லை. இவங்க என்னவோ எம்பிபிஎஸ் படிச்சுட்டு வந்த மாதிரி எனக்கு அங்க வலிக்குது, அது பிரச்சனை பிரச்சனை அவங்களே முடிவு எடுக்கக்கூடிய அமைப்பு. பிடிவாதக்காரங்களும் அதே தான் இருக்கிறீங்க. இந்த நாள் மனது ஓய்வு விரும்பும், ஆனால் ஓய்வை நோக்கி போகாதீர்கள். உங்கள் கடமையை செய்யுங்கள். சனி ராசிக்குள்ள இருக்கிறான். நேர்மை முக்கியம், உழைப்பு முக்கியம். உழைக்காம எதுவுமே கிடைக்காது. நீங்க உழைப்பை நோக்கி பயணம் பண்ணீங்கன்னா ஜெயிச்சு வரலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.